ஹாய், இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஆமாம், சுதந்திர தினம்னா என்ன?
சுதந்திர தினம் kudiyarasu dhinam
சாரி, குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஆனால் குடியரசு தினம்னா என்ன? இந்த கேள்விக்கு பல பேருக்கு ஆன்சர் தெரியல. நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம், மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுத்து நடத்தும் ஆட்சி குடியரசு தினம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எப்படி அப்படின்னு பார்த்தா, இந்த கதை 1930ல் ஸ்டார்ட் ஆகி 1935 ஜனவரி 26ஆம் தேதி விடுதலை நாள்னு காந்தி அறிவிச்சு, அதுக்கப்புறமா 1946ல் அம்பேத்கர் கூட ஒரு பெரிய டீமை ஃபார்ம் பண்ணி அந்த டீமில் வந்துட்டு 2 வருஷம் 11 மாதம் 18 நாள் ஒரு சட்ட புத்தகத்தை எழுதி அதை கொண்டு வந்து எல்லாரும் கையெழுத்து போட்டு ஜனவரி 24ஆம் தேதி வந்துட்டு அதுக்கு ஒப்புதல் வழங்கினாங்க 1950ஆம் வருஷம். இந்த 47லேருந்து 50 வருஷம் சுதந்திரம் கிடைச்ச 3 வருஷத்துக்குள்ளே சர்தார் வல்லபாய் பட்டேல் கண்ட இடத்துல போய் எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டு, இங்கே பாரு, இனிமேல் நீ என் ஆட்சி கீழே தான் நடக்கணும்னாரு. ஏன்னா இந்தியாவில் அப்போ ஒரு நாடு கிடையாது, ஏன்னா அது இந்தியாவே கிடையாது. அப்போது இந்துஸ்தானமாக தான் இருந்துச்சு. ஸோ அப்போ 596 குட்டி குட்டி நாடுகள் இருந்தது. அந்த 596 குட்டி குட்டி நாடுகளையும் கண்டவங்களாம் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. நிஜாமு, நவாபு அப்படின்னு சொல்லிட்டு நாயக்கர்கள் அந்த மாதிரி பல பேர் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ சர்தார் வல்லபாய் பட்டேல் போய் அவங்கக்கிட்டலாம் பேசி, இங்கே பாருங்கள், எங்கிட்ட பெரிய டீமே இருக்குது, எங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணிருங்க, உங்களுக்கு தேவையான சலுகையெல்லாம் கொடுப்போம், அப்படி நீங்கள் ஜாயின் பண்ணனா உங்களை தலைமையிலேயே அடிப்போம், அடித்து கொடுக்க வேண்டியதாக இருப்போம்னு சொல்லி இரும்பு கரம் கொண்டு அடக்கி எல்லாரையும் ஒன்றா சேர்த்தார். ஸோ இதனால தான் சர்தார் வல்லபாய் பட்டேல் இரும்பு மனிதர்ன்றாங்க. அப்படி india ஒருங்கிணைஞ்சு ஒரு சட்டத்துக்கு கீழே வந்து 1950ஆம் ஆண்டு ஜனவரி 24ஆம் நாள் கையெழுத்தாகி, சரி ஆல்ரெடி ஜனவரி 26 தான் விடுதலை நாளாக அறிவிச்சிருக்கோமே, அதையே குடியரசு நாளாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 1950ஆம் ஆண்டு நம்மளுக்கான முதல் சட்ட புத்தகம் எழுதப்பட்டு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு ஒரு அழகான குடியரசு நாடாக உருவாச்சு. நம்மளுக்கு கீழே எந்த மன்னனும் கிடையாது, யாரும் யாரோட வாரிசாகவும் வர முடியாது, மக்களில் யார் வேணாலும் அரசனாகலாம், யார் வேணாலும் யாரை வேணாலும் ஆளலாம், அதுக்கு ஓட்டு போட்டால் போதும்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட நாள் தான் குடியரசு தின விழா. இப்போ சொல்கிறேன், ஹாப்பி republic day, குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.